அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எம்பெருமான் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான வெள்ளெருக்கம் செடியை கொண்டு vasiyam செய்யும் முறையை பற்றி தான். இந்த வெள்ளெருக்கன் செடியின் வேரை கொண்டுதான் நாம் இன்று vasiyam செய்யும் முறையை செய்ய போகிறோம். இந்த வெள்ளெருக்கன் செடியின் வேரை நாம் பறிப்பதற்கு முன்பாக சில செயல்களை செய்ய வேண்டியுள்ளது. இதை செய்தால்தான் இந்த வெள்ளெருக்கன் வேரானது நமக்கு முழுமையான சக்தியை கொடுக்கும். இந்த வெள்ளெருக்கன் செடியில் நாம் வேரை எடுக்க வேண்டிய கிழமை ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க வேண்டும். அவ்வாறு ஞாயிற்றுக்கிழமைகள் எடுத்தால் நல்ல பலன் கொடுக்கும். இந்த வேரை நாம் எடுப்பதற்கு முதல் நாள் இந்த செடியின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய, அதாவது வடக்கு பக்கமாக செல்லக்கூடிய வேருக்கு மண்ணை பறித்து அந்த வேரை நீரூற்றி சுத்தம் செய்து வேருக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு காப்பு கட்டி தூப தீபம் காட்டி பூ பழம் படையல் இட்டு நாம் சாப நிவர்த்தி மந்திரம் கூறி நீர் ஊற்ற வேண்டும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் சென்று சூரிய உதயத்திற்கு முன்பாக, குறிப்பாக 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் அந்த வேரை நாம் நகம் மற்றும் இரும்பு போன்ற பொருள்கள் படாமலும் அந்த வேரானது காயம் படாமலும் பொறுமையாக பார்த்து எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த காயம் படாத வேரை வெயிலில் நன்றாக உலர்த்தி வைத்து கொள்ள வேண்டும். இந்த வேரானது நன்றாக உலர்ந்த பின்பு இந்த வேருக்கு முழுவதுமாக மஞ்சள் பூசி அதில் குங்கும திலகம் இட்டு உங்கள் வசதிக்கு ஏற்ப வெள்ளி அல்லது தங்கத்தால் ஆன தாயத்தில் உங்களுக்கு ஏற்ற வண்ணத்திலான கயிறில் தாயத்தாக அணிய பேய் பிசாசு பயம் போகும், ஜனவசியம் உண்டாகும், பணவசியம் உண்டாகும், தெய்வீக கலை வந்து சேரும். அவ்வாறு வரும்பொழுது நீங்கள் செல்லும் காரியங்களில் உங்களுக்கு வெற்றியாகும். நீங்கள் நினைத்து பார்க்காத இடங்களிலிருந்தெல்லாம் உங்களுக்கு உதவிகள் வந்து சேரும். இந்த வசியத்தன்மை கொண்ட தாயத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது முடிந்தவரை அசைவ உணவுகளை தவிர்த்து வந்தால் நல்ல பலன்கள் மிக விரைவாக கிடைக்கும். அசைவம் உண்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு இந்த பலனானது கொஞ்சம் காலதாமதமாகத்தான் கிடைக்கும். குறிப்பாக இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நீங்கள் மது அருந்துதல், புகைப்பிடித்தல் மற்றும் போதை தரும் பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்த்திருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த தாயத்தை ஆண் பெண் இருபாலரும் அணிந்து கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு சுபிட்சம் உண்டாகும். வெளியில் செல்பவராக இருந்தால் பேய் பிசாசு பயம் போகும். இதை நீங்கள் உங்களுடைய பிரியமான குழந்தைகளுக்கும் அணிவித்து அவர்களையும் காப்பாற்றலாம். இந்த தாயத்தானது நீங்கள் செய்யும் பொழுது சாப நிவர்த்தி மந்திரம் கண்டிப்பாக கூற வேண்டும். அவ்வாறு கூறினால்தான் உங்களுக்கு அந்த மூலிகையினுடைய முழு பலனும் கிடைக்கும்.